எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பேச போகிற தலைப்பு வந்து ஞானம் ஒரு குழப்பமான விஷயம். அதை பற்றி தான் பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். உண்மையிலேயே நீங்கள் நினச்சிக்கிறீங்க ஞானம் அடைஞ்சிட்டா எல்லாருக்கும் எல்லாமே தெரியும், எல்லாருக்கும் எல்லாமே புரியும், முக்காலத்தையும் உணர்ந்துடலாம், அண்டா சாராசத்தை நம்ம ஆண்டடலாம், சாப்ப விட்டா பழிச்சிடும், அவனை இப்படி பண்ணிடலாம், இவனை இப்படி பண்ணிடலாம், கண்ணிட்டுனா விபூதி வரும், ஏதோ ஏதோ நினச்சிப்பீங்க. ஞானம் அடைஞ்சிட்டா நம்ம இதெல்லாம் எல்லாத்தையும் ஆட்டி வைக்கலாம் அப்படின்னு நினச்சிப்பீங்க. ஒன்றுமே கிடையாது. அம்பலத்தை அசங்கு கொண்டால் அசங்கன்றால் அசங்குமோ என்று சிவவாக்கியர் பாடிட்டார். நீ சொன்னால் அந்த பிரபஞ்சம் கேட்டுருமா சொல்லு? ஞானம் என்பது உன்னை நீ காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு அடிப்படை செயல். உன் உயிரை சாப்பிட்டு காப்பாற்றிக்கிற, தண்ணி குடிச்சு காப்பாற்றிக்கிற, சில வேலைகளை செஞ்சு உயிரை நீ காப்பாற்றிக்கிற. அது மாதிரி பூலோக வாழ்த்துக்காக இதெல்லாம் செய்கிற. ஆகாயத்துக்காக நீ போகும்போது இதே நிலையோடு நீ போனீன்னா திருப்பி யூட்டர்ன் வச்சுக்கிட்டே இருக்கணும். உன் காற்றலை வந்து இதை நோக்கியே ஒட்டு உண்ணியாகவே உன் காற்றாலை சார்ந்தே இருக்கும். அதனால் ஆகாயத்தை நாடி ஆகாய வாசலை திறந்து ஆகாயத்துல வாழத்துக்கான வழியை தான் முன்னோர்கள் எல்லாம் சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அப்போது நீ என்ன பண்ணணும்னா அதுக்குண்டான பயிற்சியை, யோகா பயிற்சியை செஞ்சு தான் உன்னை நீ காப்பாற்றிக்கணும். அதனால் நீங்கள் நினச்சிக்கிறீங்க பெரிய ஞானினா உலகத்தையே எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிருப்பார், எல்லா ரகசியமும் அவருக்கு தெரியும் என்ற மைண்ட் செட்டு நிறைய பேருக்கு மண்டைக்குள்ளே இருக்குது. நானும் ஒரு காலத்தில் அப்படி இருந்தவன் தான், தப்பு இல்லை, நியாயமான விஷயம். ஆனால் உண்மையில் அது அப்படி இல்லையே, விதி அப்படி இல்லையே, விதி இப்படி தான் இருக்குது. அது கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற விஷயம் மட்டும்தான் உங்களால் முடியுமே தவிர நீ ஞானம் அடையிறது கூட ஒரு விதி தான். புரியுதுங்களா? இந்த ஒட்டுமொத்த தலைவனாக இருக்கிறது யாருன்னா அண்ட பிரம்மாண்டமாக இருக்கிற அந்த வெட்ட வெளி. வெட்ட வெளியை நீ உணர்ந்துட்டா கடவுளாக வாழலாமே தவிர அந்த அந்த அண்ட பிரம்மாண்டமாகவே நம்ம ஆயிட முடியாது. அப்படி ஆகினா உன் மனம் இருக்காது. அதாவது கோயிலில் குளம் வச்சுருப்பாங்க. ஏன் தெரியுமா குளம் வச்சுருக்குறாங்க? நீ யோக சாதனைக்குள்ளே போகும்போது குளத்துக்குள்ளே மூழ்கி தான் நீ வெளியே எழுந்துக்கணும். அதாவது உன் மண்டைக்குள்ளே ஒரு சூனியன்ற ஒரு வட்டம் ஒன்று இருக்குது. அந்த வட்டத்துக்குள்ளே நீ விழுந்து தான் மறுபிறப்பு பிறக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிறதுக்காக தான், அந்த எடுத்துக்காட்டுக்காக தான் அந்த கோயிலில் குளத்தில் மூழ்கி எழுந்துக்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணுற மாதிரி வச்சுருப்பாங்க. நிறைய ஐதீகமெல்லாம் எல்லாமே சாஸ்திர சடங்கு எல்லாமே உண்மையானது. அது எல்லாமே தம் ஆத்மாவை பலப்படுத்துறதுக்கான செயல்களை தான் அவங்க சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், இதெல்லாம் செஞ்சால் சாமி நம்மளை நல்லபடியாக வச்சுருப்பாருன்னு நினச்சிக்கிறோம். சரி, வச்சுக்கங்க, உங்கள் தப்பு இல்லை அது. ஆனால் நீங்கள் வச்சுக்க வேண்டியது உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற உங்கள் எண்ணத்தை எடுத்துன்னு போய், உங்கள் சுவாசத்தை எடுத்துன்னு போய் அந்த பிதா இருக்கிற இடத்துல சமர்ப்பணம் பண்ணணும். இதுதான் யோகம். புரியுதுங்களா? உங்களுக்குள்ளே நடக்கிற விஷயத்தை தான் வெளியே தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அப்போது நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை தான் நீங்கள் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.